மகா பெரியவா சரணம். அலமேலு பாட்டின்னு ஒரு பாட்டி காஞ்சிபுரத்தில் இருந்தா. அந்த பாட்டிக்கு சமையல் வேலை செய்கிறது தான். அந்த சமையல் வேலை செய்யத்தான் பிழைத்து வந்தாள். அந்த பாட்டியோட கணவரோ குழந்தைகளோ கூட இல்லை, தனியாக தான் இருந்தா. அந்த பாட்டி தினமும் மகாபெரிவாளை தரிசனம் பண்ணுவாள். கார்த்தாலே சாயங்காலமோ மடத்துக்கு போய் தரிசனம் பண்ணுவாள். கோவிலுக்கு போகிறாளோ இல்லையோ மகாபெரிவாளை தரிசனம் பண்ணுறதை விடமாட்டாள். அந்த பாட்டிக்கு பக்கத்தில் தெருவில் இருக்கிற வசந்தா தான் ஃப்ரெண்டு, கார்டியன் எல்லாம். அந்த வசந்தா அடிக்கடி பாட்டி வீட்டுக்கு வருவா, வேணுங்கிற உதவியை செய்வா. இந்த பாட்டியும் அந்த வசந்தா வீட்டுக்கு போவா. ஒரு நாள் திடீர்னு அந்த வசந்தாவுக்கு திருச்சியில் இருக்கிற அப்பா இறந்து போயிட்டான் தந்தி வந்தது. அந்த வசந்தா தன் குடும்பத்தோட திருச்சி கிளம்பி போயிட்டான். அப்பொழுது இந்த பாட்டிக்கு ஜுரம், காய்ச்சல்ல அந்த பாட்டி முணுமுணுத்துட்டே இருந்தா, பெரியவா பெரியவான்னு. அப்போது வாசல்ல கதவு தட்டுற சத்தம் கேட்டது. பாட்டி தட்டு தடுமாறி எழுந்து போய் கதவை திறந்தா. பார்த்தா வசந்தா, அந்த வசந்தாவோட பொண்ணு காமாட்சி நின்றுட்டு இருந்தா. அந்த காமாட்சி உள்ளே வந்தா. அந்த பாட்டி கையில் கூடையை கொடுத்தா. பாட்டி, இதில் ரசம், சாதம், நார்த்தங்காய் ஊறுகாய், அப்பளம், ஃப்ளாஸ்கில் வெந்நீர், மாத்திரையெல்லாம் இருக்குது, காய்ச்சல் மாத்திரையெல்லாம். நீ ரசம் சாப்பிட்டு இந்த மாத்திரையை போட்டுக்கோ, ரெஸ்ட் எடுத்துக்கோ, ஜுரம் சரியாக போயிடும், நான் பாட்டு கிளாஸ் போகணும்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு ஓடி போயிட்டான். இந்த பாட்டி ரசஞ்சா சாப்பிட்டுட்டு மாத்திரையை போட்டுன்னு தூங்கினான். அடுத்த நாள் காத்தால ஜுரத்தோட கடுமை குறைந்திருந்தது. தட்டு தடுமை எழுந்து போய் கஞ்சியை போட்டு குடித்தான். ஏன் இந்த வசந்தா வந்து பார்க்கவே இல்லைன்னு நினச்சிட்டே இருந்தான். 2 நாள் அந்த பாட்டிக்கு ஜுரம் தேவலை ஆயிடுத்து. இந்த பாட்டி நேராக வசந்தா வீட்டுக்கு போனான். வீடு பூட்டி இருந்தது. உடனே பக்கத்து வீட்டில் இருக்கிற பெண்மணி சொன்னால், பாட்டி பாட்டி, அந்த வசந்தாக்கு திருச்சியிலேயும் தந்தி வந்தது, அவள் அப்பா இறந்து போயிட்டான்னு அந்த வசந்தா குடும்பத்தோட திருச்சிக்கு போயிட்டா, ஒரு வாரத்துக்கு முன்னாடியே போயிட்டான்னு. இந்த பாட்டிக்கு தேய்ப்பு, வசந்தா ஊருக்கு குடும்பத்தோட போயிட்டான்னா அந்த வசந்தாவோட பெண்ணு காமாட்சி எப்படி வந்து எனக்கு இந்த ரசஞ்சாதம் மாத்திரை வெந்நீர்லாம் கொடுத்தா, ஒரே ஆச்சரியமாக இருக்கே, உண்மையே புரியலன்னு நினச்சிட்டே இருந்தான். ஒரே குழப்பம். நேராக மகாபிரியாவில் போய் நமஸ்காரம் பண்ணான். மகாபெரியா முதல்ல ஒரு கேள்வி கேட்டான், உன் ஜுரம் தேவலையான்னு. இந்த பாட்டிக்கு திகைப்பு, நமக்கு ஜுரம் வந்தது இவருக்கு எப்படி தெரியும்னு. அடுத்த கேள்வி கேட்டார் பாருங்க. அந்த பாட்டி வியப்பின் உச்சிக்கே, பிரமிப்பின் உச்சிக்கே போயிட்டான். உனக்கு அந்த ரசஞ்சாதம், நார்த்தாங்காய் ஊறுகாய், அப்பளம், வெந்நீர், காய்ச்சல் மாத்திரைலாம் வந்ததா அப்படின்னு கேட்டார். பெரியவா, தான் எனக்கு ஒன்றுமே புரியல, குழப்பமா இருக்கு. அந்த வசந்தா தன் பொண்ணு காமாட்சியை கூட்டிகிட்டு ஊருக்கு போயிட்டா, இங்கேயே இல்லை. அப்படிங்கிறம்போது அந்த காமாட்சியை வந்து எனக்கு எப்படி இந்த ரசஞ்சாதம் மாத்திரை வெந்நீர்லாம் வந்து கொடுத்தான்னா. உனக்கு புரியாதுமா, அந்த திருச்சிக்கு போன காமாட்சி வந்து உனக்கு ரசஞ்சாதம் மாத்திரை வெந்நீர்லாம் கொடுக்கல, இந்த காஞ்சிபுரத்தில் அருள் பாலித்து கொண்டிருக்கும் எழுந்தருளில் இருக்கும் காமாட்சி தாம்மா வந்து கொடுத்தான்னா. இதை பார்த்தோன்னே அந்த பாட்டிக்கு ஆனந்த கண்ணீர் வந்து நமஸ்காரம் பண்ணான். இப்படி லோகநாயகியான காமாட்சியை தன் பக்தருக்காக அனுப்பிச்சு வச்ச மகாபெரிவாளை பற்றி நம்ம என்ன சொல்ல முடியும்? அவர் மகிமை வந்து அளவிடவே முடியாது. அது அளவிட முடியாத கடல் மாதிரி, பெருங்கடல் மாதிரி. ஆனால் அடிக்கடி புதுப்பிரிவா சொல்லுவா, மகாபெரிவா ஒவ்வொரு பக்தரின் தனிப்பட்ட வாழ்க்கையில் ஈடுபட்டு அவர்களது துயரங்களை துளை தெரிந்தவர், கஷ்டங்களை கரைத்தவர்னு. அது எவ்வளோ சரியா இருக்கு பாருங்க. காஞ்சி நால்வர் போற்றி போற்றி.